விடுதலை சிறுத்தை கட்சியை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் பேசவே கூடாது, கடந்து போங்க, அவங்கள பற்றி விமர்சிக்காதீங்க, அவங்கள தொடவே தொடாதீங்க அப்படின்னு சீமான் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க, கட்டளை விட்டுருந்தாங்க. சரி, அண்ணன் சொல்றதை நம்ம மீற முடியாது. இருந்தாலும் அதே அண்ணன் சீமான் அவர்கள் தான் நமக்கு வந்து இந்த கொள்கை உறுதிப்பாடை வந்து அதிகமாக ஏற்றி விட்டாரு. அப்போ அந்த கொள்கை அப்படின்னு வர்றப்ப சில விஷயங்கள் நம்ம தவிர்க்க முடியல. நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய அந்த விஷயத்த விசிகாக்காரங்களே வந்து ஏற்றுக்குருவாங்க, எதிர்க்க மாட்டாங்க. அவங்க தலைமை சொன்னது வந்து தவறு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களே வந்து பரிசீலனை செய்யணும், அவருடைய தலைவர் பேசுனது சரியா தவறாங்கிறத அவங்களே விவாதத்திற்கு வந்து உட்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு மக்களே. இன்றைக்கு விசிகாவுடைய தலைவர் திருமா அவர்கள் பேசின ஒரு கருத்து என்பது மிகவும் மோசமான கருத்தாக இருக்கு. இதை நம்ம எடுத்து பிரித்து பேசியே ஆகணும். அவ்வளவு என்ன இப்படிலாம் இந்த அளவிற்கா வந்து கூட்டணிக்காக வந்து இவ்வளவு சமரசம் செய்யணுமா அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ என்ன சொல்லியிருக்காரு, ஏது சொல்லியிருக்காருங்கிறத இன்னைக்கு பிரிக்க போகிறோம். அதனால் விசிகா தோழர்கள், உங்களை உண்மையிலேயே நீங்கள் கொள்கை உறுதிப்பாடோட உங்கள் தலைவர் திருமா அவர்கள் சொன்ன அந்த நிலைப்பாட்டோடையே இந்த விஷயத்தை பாருங்க. அவர் சொல்லியிருக்கிறது தப்புன்னு உங்களுக்கு தோணும். ஏன்னா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஒரு கட்சியில் இருக்கேன்றக்காக மாங்க மாங்கன்னு முட்டு கொடுக்கக்கூடாது, தப்ப தப்புன்னு சொல்லி பழகுங்க. அந்த நிலைப்பாடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரின்னு போடும். பார்க்கலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க, நடத்துறோம்னு சொன்னாங்க. அதில் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் முடிஞ்சு, அடுத்து அந்த கர்நாடகா அந்த பகுதியிலலாம் அடுத்த தேர்தல் நடக்கவிருக்கு. அந்த கர்நாடகாவில் வந்து ஆளக்கூடிய அரசாக காங்கிரஸ் அரசு இருக்கு மக்களே. விசிகா திமுக இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் அரசு தான் ஆட்சியில் இருக்கு. அப்போ வந்து காங்கிரஸிற்கு வந்து ஆதரவு கொடுத்து களப்பணி செஞ்சு உங்களுக்கு பரப்புரை செய்கிறேங்கிற பேரில் விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அதுக்கே கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. என்ன நீங்கள் காவேரியிலேருந்து தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம்னு கர்நாடகாவை சேர்ந்த காங்கிரஸ் அரசு சொல்லுது, துணை முதலமைச்சர் சொல்றாப்புல, முதலமைச்சர் சொல்றாப்புல, எல்லாரும் சொல்றாங்க. அப்படி இருக்கப்ப திருமா அவர்கள் வந்து எப்படி நீங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம், அமைதியாக கடந்து கூட நீங்கள் போயிருக்கலாமே அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சாங்க. அப்போ கூட நம்ம பெருசாக எதுவும் பேசிக்கல, இதை பற்றி நம்ம கண்டுக்காம போயிட்டு இருந்தோம். சரி, அவருடைய நிலைப்பாடு கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்லி கடந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு அண்ணன் திருமா. அதில் அண்ணன் திருமா அவர்கள் பேசின ஒரு கருத்து என்பது மிகவும் வந்து மோசமாக வந்து எல்லாருமே கோபப்படுத்த, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் கோபம் வரும் அளவிற்கு தான் அந்த கருத்து என்பது இருக்கு. அப்படி விசிகாவுடைய தலைவர் திருமா அவர்கள் என்னத்தை பேசிட்டாரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. காவிரி பிரச்சனையில் விசிகாவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அவர் கேட்கிறாரு ஒரு நெறியாளர். அதற்கு அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அதற்கு திருமா அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குங்கிறத பாக்குறீங்களா? பாருங்க.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிக முடிவு செய்ய முடியும்.
அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க. அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல.
அதாவது அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இந்த மாதிரி காவிரி பிரச்சனையில உங்களுடைய விசிகாவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறாப்புல. அதுக்கு thiruma அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் எப்படி வந்து தமிழ்நாடு உரிமை சார்ந்த தமிழ்நாடு விசிகா வந்து போராடுதோ, கோரிக்கை வைக்குதோ தண்ணி தரணும்னு, அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகா அந்த மாநிலத்துடைய நலன் கருதி அவங்களுக்கு ஆதரவாக சார்பாக நிற்பாங்க. இவ்வளவுதான் விஷயம், முரண்பாடாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறாப்புல. உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டு சார்பாக தமிழ்நாடு விசிகா தண்ணி கேட்குமா, புரியுதா? கர்நாடகா சார்பா அந்த மாநிலத்துடைய உரிமையை கேட்கிற விதத்துல கர்நாடகா விசிகா வந்து அவங்க தண்ணி தர மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். இதான் அந்த நிலைப்பாடு. அவர் சொல்லக்கூடிய அர்த்தங்கிறது அவ்வளவுதான். தமிழர்கள் தண்ணி கேட்குறோங்க, தமிழ்நாட்டில இருந்து தண்ணி கேட்குறோம், கர்நாடகாரன் கொடுக்க மாட்டேங்கிறான். இப்ப விசிகாவோட நிலைப்பாடு என்னன்னா ரெண்டு நிலைப்பாடா இருக்கான். அவரே சொல்றாரு, நாங்க எப்படி இங்க தண்ணி கேட்கிறோமோ அதே போல அவங்களுடைய மாநிலத்தினுடைய நலன் கருதி அவங்க செயல்படுவாங்க அங்கே உள்ள விசிகா அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியல, ஒரு கட்சிக்கு எப்படி ரெண்டு நிலைப்பாடு எடுக்கும்? விசிகாவுடைய தலைவர் யாரு? அண்ணன் திருமா தானே. நீங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு தானே. எப்படிங்க மாநிலம் சார்ந்து நீங்க வந்து மாநில உரிமை சார்ந்து எடுப்பீங்கன்னா இது மாநில உரிமையா? முதல்ல தண்ணி விஷயத்துல மாநில உரிமை எப்படி பேசலாம் நீங்க? எல்லாருக்கும் எல்லாங்கிறதானங்க சமத்துவம். விசிகாவோட நிலைப்பாடு என்ன? சமத்துவம் தானே, சமத்துவம் தானே. தண்ணி தர மாட்டேங்கிறான், தண்ணி தர வேண்டும், அனைவருக்கும் சமமாக பிரித்து கொடுக்க வேண்டும்ங்கிறதானே சரியா இருக்கும். அங்க உள்ள விசிகா அங்க மக்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்படும்னா தண்ணி தர மாட்டேன்னு சொல்லுவாங்களா? விசிகா தர மாட்டோம்னு சொல்லுமா? அங்களுடைய நிலைப்பாடு, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகாவோட நிலைப்பாடு தண்ணி தர மாட்டோம் என்பது. எங்களோட நிலைப்பாடு இங்க இருக்கக்கூடிய மக்களோடு சேர்ந்து நாங்களும் கேட்கறது, தண்ணி கேட்கறது. இது என்ன நிலைப்பாடு? இது பிழைப்புவாதம், இது பிழைப்புவாதம். இது எப்படி ஏத்துக்கிறது? இந்த பேச்சை கட்சி பேதமின்றி எல்லாரும் தாறுமாறா போட்டு தாக்குறாங்க, எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. எல்லா கட்சியில இருக்கக்கூடியவங்களும் சரி, திமுக கூட்டில் இருக்கக்கூடிய உண்மையான தமிழன் இருப்பாங்கல்ல, அவனே எதிர்த்து பேசுறான். என்னங்க இப்படி பேசுறீங்க? விசிகால இருக்கக்கூடியவங்களே ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க பாருங்க, கர்நாடகாவில் காங்கிரஸோட நிலைப்பாடு, கர்நாடகா காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன தெரியுமா? தண்ணி தர மாட்டோங்கிறது. அதே கர்நாடகாவில் பாஜக கட்சி, பாஜக இருக்கிற பாஜக நிலைப்பாடு என்ன தெரியுமா? அதே தண்ணி தர மாட்டேங்கிறது. உங்களுக்கு புரியுதா? ஆனா வெளியே பேசுவாங்க, காவிரியில் தண்ணி தர வாங்க முடிக்க முடியல அப்படின்னு. டே, பாஜகவும் காங்கிரஸும் அந்த மாநில கட்சியாகவே செயல்படுது, தண்ணி தர மாட்டோங்குது. இங்க இருக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கூடிய காங்கிரஸ் பாஜக தண்ணி வாங்கி கொடுப்போம் அப்படிங்குது. என்னடா உருட்டுறீங்க? காங்கிரஸ் பாஜக செய்யறாங்க, நாடகம் போறாங்கன்னா சரி, அதை அப்படிதான் நாடகம் தான் போடுவாங்க. தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதே இந்த தேசிய கட்சியினுடைய அன்றாட பிழைப்பாவே இருக்கு. ஆனா விசிகா எப்படி இந்த நிலைப்பாடு எடுக்கலாம்? விசிகா எப்படி எடுக்கலாம்? அவங்க போராடுவாங்களா, இவங்க கேட்பாங்களா? பார்க்குறவனா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எனக்கு புரியலங்க. பார்க்குறவங்கள பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? விசிகாக்காரங்க எதுக்கு வந்து முட்டு கொடுப்பீங்களா? இது தப்பா இல்லையா? சரி, ஏதோ அதான் செய்யணும். நீங்க கூட்டணி வைங்க, பரப்புரை செய்யுங்க, அதெல்லாம் வேறங்க. ஆனா இந்த நிலைப்பாடு நீங்க என்ன சொல்லியிருந்துருக்கணும், thirumavalavan என்ன சொல்லியிருந்துருக்கணும்னா, தண்ணி வந்து தண்ணிங்கிறது ஒரு மழை பெய்யுது, அது பாட்டில் ஆற்றுல ஓடுது. அதை பகிர்ந்து நீங்கள் வந்து நீங்களே வச்சுக்கிறீங்கன்னா கர்நாடகானே வச்சுக்கிறோன்னா அப்புறம் தண்ணி என்ன அப்புறம் தண்ணி கூட தரமாட்டோம் அப்படின்னா இது எதிரானது இல்லையா? நம்ம கரண்ட் கொடுக்குறோமா இல்லையா? பதுக்கி வச்சிருக்கோமா அவங்க மாதிரி கரண்ட் தரமாட்டேங்கிறோமா? சொன்னா நம்ம ஊருக்காரன் சும்மா இருப்பாங்களா? ஆனால் அங்கே என்ன பண்ணுறான், தண்ணி தரமாட்டேங்கிறான். அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் அதை செய்து, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை மிகவும் கேவலப்படுத்தி பாடுகட்டி ஏத்துனா, நாய் வாயில ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை வாயில கவ்வை கொடுத்து அடிச்சான், செருப்பு கட்டி அடிக்கிறான், பாடை கட்டி ஏத்துறான், எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுவான், உருவம் எரிக்கிறான், தமிழ்நாடு முதலமைச்சரும் கூட பார்க்காம எரிக்கிறான். அப்போ இந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம் கொண்டு இருக்காங்க கன்னடர்கள். அப்போ இதை எப்படி நீங்கள் கடந்து போவீங்க? தவறு தவறு தான் சொல்லணும். பகிர்ந்து கொடுங்கப்பா, வேற ஒன்றும் கிடையாது. தண்ணியை வந்து பகிர்ந்து கொடுக்கணும், அதான் சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை யாரையும் பார்த்து கூட தேவையில்ல. நான் வந்து பேசுகிறேன், அந்த கூட்டணி கட்சிக்கிட்ட பேசுகிறேன், எங்கள் கூட்டணி கட்சிக்கிட்ட பேசுகிறேன், கர்நாடகாவை சேர்ந்த காங்கிரஸ்ட்ட நாங்கள் பேசுகிறோம் கூட சொல்லியிருந்தா கூட முடிச்சுது, எளிமையாக போயிருக்கோம். அதை விட்டுட்டு நாங்கள் இங்கே போராடுவோம், எங்கள் விசிகா இருக்குல்ல அது அங்கே இருக்க விசிகா, கர்நாடகா இருக்கக்கூடிய விசிகா அது அங்கே போராடும். எப்படி அவங்க தண்ணி தரமாட்டேன்னு போராடுவாங்களா, இவங்க தண்ணி தாங்க போராடுவாங்களா? இதை நம்ம பார்த்துட்டு கேனத்தனமாக பார்த்துட்டு நம்மளும் நம்பிக்கிட்டு விசிகா சூப்பரான கட்சி, சமூக நீதி கட்சின்னு பேசிட்டு இருக்கணுமா? எப்படி எளிமையாக இதை கடந்து போவது? மிகவும் தவறான, ஏங்க என்னங்க ஒரு சீட்டுக்காண்டி இந்த அளவுக்காங்க பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? விசிகா தோழர்கள் யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. விமர்சனம் ஆரோக்கியமான விமர்சனங்கள் செய்யலாம். உடனே வன்மத்தை கக்கிறான், உருட்டாதீங்கடா. லாஜிக்கா லாஜிக் இல்லையா, அவ்வளவுதான். இது சரியா சரியில்லையா? thirumavalavan மீது நமக்கு மதிப்பு இருக்கு, அதை யார் குறைச்சிக்கிறா? அவரே தான் குறைச்சிக்கிறார் பேசி பேசி. இப்படி திமுக அப்படித்தாங்க செய்யும். திமுக உங்களுக்கு பொது தொகுதி கொடுக்கலங்கிறது நாங்கள் எத்தனை பேர் பேசியிருக்கோம். நாம் தமிழ் வச்சுக்கிறேன், ஏன் விசிகாவுக்கு பொது தொகுதி கொடுக்கல? 10 தொகுதி நிற்கக்கூடிய அளவிற்கு தகுதி படுத்த ஒரு கட்சினா அது விசிகா தான். இன்றைக்கு திமுக வலுவான ஒரு கட்சியாக கூட்டணியில் இருக்குன்னா அது விசிகா தான். படைபலம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா விசிகா தான். அப்போ 10 தொகுதி கொடுக்கலாம் நம்மளே பேசியிருக்கோம் எத்தனை தடவை. விசிகாவை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி இவங்களெல்லாம் பயந்துக்கிட்டு வந்து அப்படி நிலைப்பாடு எடுப்போம் இப்படி நிலைப்பாடு எடுத்தோம்னா என்ன இது நிலைப்பாடு சரியா? நான் கேட்குறேன், ஒரு தண்ணியை பகிர்ந்து கொடுக்காம எனக்குன்னு அமுக்குறானே அவன் கர்நாடகா, இது சரியா? இது சமத்துவமா சொல்லுங்க? இது சமத்துவத்தில் அடிப்படையில் வருமா? சமத்துவம் இல்லை என்றால் அதை எதிர்த்து முதல்ல குரல் கொடுக்க வேண்டிய thiruma அவர்களுடைய குரலாக இருக்க வேணும். செய்யறாரா? அப்ப நீங்களும் பாஜக காங்கிரஸ் எப்படி நிலைப்பாடு எடுக்கோ அதே நிலைப்பாடு எடுக்கிறீங்களே, இப்ப அவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? கேள்வி வருமா வராதா? பாத்துக்கங்க. திமுக கூட்டணி ஒன்னத்துக்கு இல்லைங்க. இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி அவன் சொல்றான், கர்நாடகா சொல்றான், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆளும் தரப்பினர் சொல்றானுங்க, இந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் சொல்றான், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மேகதாதுவில் அணை கட்டப்படுங்கிறான்.
இதை திமுக சொல்லுமா? அதே காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மேகதாதுவில் அணை கட்டா உடைப்போம், தண்ணியை மீட்டு வருவோம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? எதுக்கு தேசிய கட்சிங்கிறது எதுக்கு முதல்ல? அப்புறம் எதுக்கு தேசிய கட்சி? விசிகாவுக்கு இங்கே தானே அரசியல் இருக்கு, தமிழ்நாட்டில் தானே அரசியல் இருக்கு. நீங்க கர்நாடகாவில் போய் நிற்க போறீங்களா? கர்நாடகாவில் நீங்க எல்லா தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்தினாலும் தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதியில் வேட்பாளர் நிறுத்துறீங்க, உங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்கிறதா இங்கே அடிப்படை. அங்கே உங்களுக்கு அரசியல் இல்லை, தமிழ்நாட்டில் தாங்க இருக்க முதல்ல அரசியல். 2 சீட்டு கொடுக்குறான். நீங்க திமுக கூட்டிலேருந்து விலகி வந்தாலே உருட்டுருங்க விசிகா, சத்தியமா சொல்றேன். நீங்க தனிச்சு நின்னாலே வென்றுலாம். அதை விட்டுவிட்டு இப்படி கூட்டணியில் இருக்காங்கன்றக்காக எவ்வளவு இப்படியாங்க போய் ஒன்றும் சொல்றாங்க. இதுக்கு மேலே ஏதாவது பேசினோம்னா அப்புறம் நல்லா தெரியாது. பார்த்துக்கங்க, சிந்திச்சுக்கங்க உறவுகளே. இந்த மாதிரி நிலைப்பாட்டை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியா கூட்டணி கிண்டியா கூட்டணி எவனா வந்தா எதிர்த்து முதல்ல அவங்கள்ட்ட பேசுங்க. இந்த மாதிரி நிலைப்பாடு விசிகா மட்டும் இல்லை, அது கம்யூனிஸ்ட் இருக்குது, அது கம்யூனிஸ்ட் இல்லை, கம்யூனிஸ்ட் வாயவே திறக்க மாட்டான். எல்லாத்துக்கும் எல்லாம், எங்களுக்கு ஒரு இட்லி போக அவங்களுக்கு ஒரு இட்லி பசி, அவனுடைய பசி போக இன்னொரு இட்லி இருக்குல்ல, அது கொடுப்போம்ல, அது போல வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் வாயை திறந்து பேசுவான் அந்த கம்யூனிஸ்ட்டு. என்ன வாயில் என்ன இதாக வச்சிருக்கான், அப்புறம் கேட்க தோணும்ல, அப்புறம் வாயே திறக்க மாட்டாங்க. சமூக நீதி ஆட்சி இருக்குல்ல, சமூக நீதி ஆட்சி இங்கே சமூக நீதி என்ன புடிங்கி கொடுத்துட்டு நீ தண்ணியை வாங்கி தர துப்பு இல்லை, நீ என்ன சமூக நீதி பேசுற? இங்கே எவனா யூடியூப்லயோ அது ட்விட்டர்ல ஏதோ பதிவு போட்டா எங்க ஸ்டாலின் அவர்கள் எதிர்த்து எங்க முதலமைச்சர் எதிர்த்து எப்படி பதிவு போட்டான்னு சொல்லி கைது பண்றீங்களா? உங்களால கேவலப்படுத்தி பாட கட்டி ஏத்துறான்டா கர்நாடகாரன். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஒரு முதலமைச்சர் அசிங்கப்படுத்துறான்டா, என்ன பண்றீங்க நீங்க? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், அதெல்லாம் வாய மூடி பேசாம இருப்போம். திமுக காரன் மானங்கெட்டு போய் கேவலங்கெட்டு போய் ஒரு தமிழ்நாட்டுக்காரன் எங்க இருக்கேன், தமிழ்நாட்டுக்காரன் சொன்னாலே கார் துப்புற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து இவங்க செய்யக்கூடிய செயல்லாம் சான்றுங்க. ஒரு நல்ல ஆண்மகன், ஒரு தலை சிறந்த தமிழினத்தினுடைய ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒருவன் இங்கே தமிழ்நாட்டில் அரியணையில் இருந்தா என்ன ஆகும்? இப்படிலாம் செஞ்சிருவாங்களா? 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு இப்படி போய் நின்றோம்னா அவங்க சொல்றதை கேட்டு தான் போக முடியும். தயவு செஞ்சு ஓரளவுக்காச்சும் நிலைப்பாடு இல்லைங்க, ஒரு நிலைப்பாடு இல்லைங்க. கண்ட மேடைக்கு நீங்கள் பாட்டில் எங்கிட்டாவது ஏதாவது பேசிட்டு அலையாதீங்க. பார்த்துங்க உறவுகளை, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.